Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, காலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நமக்கு சனிக்கிழமை தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து இரநூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்தே சர்வதேச அளவில் தங்கம் விலை அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து எண்பத்தொம்பது புள்ளி ஐம்பத்தி நாலு பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதில் வந்து பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுவதால் இன்றைக்கி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு அறுபது ரூபாயிலிருந்து ஒரு நூற்றி இருபது ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் பெருசாக நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனால வெள்ளி விலையுமே இன்றைக்கி கணிசமாக விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு இரநூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு ஒரு நான்கு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மார்க்கெட் ஓப்பன் ஆகி கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே நமக்கு அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் இல்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்னும் நமக்கு டைம் இருக்குது. இதில் இதிலிருந்து அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ரேட் வந்து எப்படி அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.